ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான அஷ்டமி தினம். எப்பொழுதுமே நம் வழக்கமாக கூறுவது, அஷ்டமி தினத்தில் நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமியில் நற்காரியங்களை துவங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். அஷ்டமி அரசாளக்கூடிய திதி. அதனால் நல்ல விஷயங்கள் நீங்கள் கடை திறக்கிறது, புதுசாக ஒரு பூஜை போடுறது, புதுசாக ஒரு விஷயங்களை ஆரம்பிக்கிறது எல்லாமே அஷ்டமி அன்று துவங்குங்கள். அஷ்டமி திதி கிருஷ்ண பரமாத்மாவுடைய திதி. கிருஷ்ணருக்கு தெரியாதா என்ன? அவர் வந்து அஷ்டமியில் வந்து பிறந்திருக்கார்ல. மகாலட்சுமியுடைய திதி அருமையான ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அஷ்டமி திதி சேர்ந்து வருகிறது. மாலை நாலு டு ஆறு, நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும். நாலு மணிக்கே கோயிலுக்கு போயிடுங்க. நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி சேர்ந்து வருகிறது. இந்த காலத்தில் போய் பைரவரை வழிபட்டால் கடன் தொல்லைகள் நீங்கும். அதே போல் ஒரு வெண்பூசணி வாங்கிட்டு போய் ரெண்டாக வெட்டி அந்த வெண்பூசணியில் கொஞ்சம் எழுப்ப எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு வணங்கினால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் நீங்கி போகும். அதே போல் இந்த நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா துர்க்கை அம்மனுக்கு தேங்காயில் தேங்காயில் ரெண்டு மூடியிலையும் நீங்கள் இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய எதிரிகள் தொல்லை அழியும். இந்த நேரத்தில் கோயிலில் வந்து சிவபெருமான் கோயிலில் லிங்கோத்பவர்னு ஒருத்தர் இருப்பார். லிங்கோத்பவரை போய் வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆத்ம பலம் கூடும். உங்களுக்கு நீங்கள் வந்து எதிரிகளுக்கு முன்னால் பலமாயிருவீங்க அப்படிங்கிறது விஷயம். எல்லாத்துக்கும் மேலே இந்த நேரத்தில் போய் சொக்கநாதரை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயில்களில் இந்த ராகு கேது பூஜை நடைபெற்றால் தயவு செய்து போய் கலந்து கொள்ளுங்கள். வாய்ப்பிருப்பவர்கள் சீர்காழி சட்டைநாதரை போய் வணங்கி விட்டு வாருங்கள். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஓய்வாக இருப்பீங்க. அதனால் அஷ்டமி திதி பூஜை நடக்கும், ராகு கால பூஜை நடக்கும். திருப்பூர் சுற்று வட்டத்தில் இருக்கிறவங்க கூடியவங்க இங்கே சோலாபுரி அம்மன் கோயிலில் ராகு கேது பூஜை நடக்கும். மங்களாம்பிகை உடனமர் மாதவ வனேஸ்வரர் திருமுருகன் பூண்டியில் இருக்கார். அங்கே ராகு கேது பூஜை நடக்கும். அங்கே கேது பகவான் இருக்காங்க தனியாகவே, கேது பூஜை நடக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான சிறப்பான ஒரு நாள் இந்த அஷ்டமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும். ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய அன்பர் திரு முத்துரத்னம் நர்மதா தம்பதியினர் அங்காரகன் அப்படின்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிறுவனம் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து அவங்க வந்து இந்த தொழில்துறையில் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்று நல்ல சமுதாயத்துக்கு சேவையுடன் கூடிய நல்ல மண்ணை வாங்கி நல்ல மண்ணை அடுத்தவர்களுக்கு விற்பனை செய்து எல்லா வகையிலும் பிறருக்கும் உதவி தானும் மேலே வந்து மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமென எம்பெருமான் சொக்கநாதனை நான் வேண்டிக்கிறேன். வாங்க, திதி, யோகம், கரணம், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை நாலு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. காலை பதினொன்று ஐம்பது வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை. அனுஷத்துக்கு பூரம் நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், கேட்டைக்கு உத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம். பிற்பகல் ஒன்று எட்டு வரைக்கும் ஹர்சனம் நாமயோகம், அதன் பின்பு வஜ்ரம் நாமயோகம். ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதிகாலை நாலு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு மாலை நாலு இருபது வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொன்னுச்சு அப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து நாம் பயணித்திருப்போம். பல பேர் இந்த பஞ்சபட்சியில் வெற்றி பெற்றதாக நீங்கள் பதிவிடுவது, நேரில் கூறுவது, இதெல்லாம் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।